அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் ராஜ். இன்று ஒரு முக்கியமான விடயத்தை நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டை கேளுங்களேன்.
எட்டு எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்கோ, எட்டு எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்கோ.
எஸ், இந்த பாடல் என்ன சொல்றது? எட்டு எட்டா மனுஷன் வாழ்வு பிரிச்சுக்கோ. எஸ், இந்த பாடல் சம்பந்தமா தான் நான் பேச போறேன்னு நினைக்காதீங்க. அதை விடவும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பேச போகிறோம். என்ன? இன்றைய அறிவோம் தெளிவோம் பகுதியில் ரூபம் டிவி வழியாக இணைந்திருக்கும் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி இது. மனித வாழ்க்கை எட்டு எட்டா மனுஷன் வாழ்வை பிரிச்சுக்கோன்னு சொன்ன மாதிரி ஐந்து ஐந்தாக தமிழில் முக்கியமான விடயங்கள் இருக்கிறது. அது என்ன அப்படின்ற விஷயத்தான் நீங்கள் இன்றைய நாளில் தெளிவடைய போகிறீர்கள். முதலாவதாக ஐநிலங்கள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது தமிழில் இருக்கின்ற ஐந்து நிலங்கள். அடுத்து ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. இது தமிழில் இருக்கின்ற ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பொறி, தமிழில் இருக்கின்ற ஐம்பொறி மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐம்பொறிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. அடுத்து ஐம்பூதங்கள்: நிலம், நீர், தீ, வளி, ஆகாயம். இவை அனைத்தும் இந்த ஐந்தும் ஐம்பூதங்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பஞ்ச பாண்டவர்கள்: தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இவர்கள் ஐந்து பாண்டவர்கள். அடுத்து பஞ்சாயுதம் என்று சொல்லக்கூடியவைகள்: சக்கரம், தண்டு, சங்கு, தனு, வாள். இவை ஐந்தும் தான் பஞ்சாயுதங்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பஞ்ச கவ்வியம்: பால், தயிர், நெய், கோசலம், கோமியம். ஆக இன்றைய நாளில் ஐந்தில் இருக்கின்ற முக்கியமான விடயங்களை நான் பகிர்ந்து கொண்டேன். அறிவோம் தெளிவோம் பகுதியில் நீங்கள் இந்த விடயத்தில் தெளிந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே போல ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நான் விஜய் ராஜ், இது உங்கள் ரூபம் டிவி. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.